Studio Green Films K. N. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
மணிப்பூரில் அதிகம் வசிக்கும் மைத்தேயி இன மக்களை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க அம்மாநில அரசு முயற்சி செய்தது. இதற்கு குக்கி இன மக்கள் தரப்பில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதன் நீட்சியாக கடந்த ஆண்டு மே மாதத்தில் மைத்தேயி மற்றும் குக்கி இன மக்களிடையே மோதல் வெடித்தது. இது வன்முறையாக மாறி ஆயிரக்கணக்கான வீடுகள் தீ வைக்கப்பட்டு இரு தரப்பிலும் 200க்கும் மேற்பட்டோர் பலியாயினர். இதுபோக பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு வீதிகளில் அழைத்துச் செல்லப்பட்ட வீடியோ உலகையே பதற வைத்தது. மணிப்பூரில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக சுமார் 60,000 பேர் வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து சென்றனர். இந்த வன்முறை சம்பவங்கள் மத்திய பாதுகாப்பு படையினரால் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதற்கு இன்று வரை முடிவில்லாமல் இருப்பதுதான் வேதனையாக இருக்கிறது. சில மாதங்கள் அமைதியாக காணப்பட்ட மணிப்பூரில் தற்போது மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. மணிப்பூரில் பல இடங்களில் மெதுமெதுவாக வன்முறை தலை தூக்க தொடங்கியுள்ளது. அண்மையில் ஜிரிபா மாவட்டத்தில் 3 குழந்தைகளுக்கு தாயான 31 வயதான பழங்குடியின பெண் ஒருவர் வன்முறையாளர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டார். தொடர்ந்து ஜிரிபம் பகுதியில் குக்கி இனத்தைச் சேர்ந்தவர்கள் அப்பகுதியில் உள்ள வீடுகள், கடைகளை தீ வைத்து எரித்து வருகின்றனர். இந்த நிலையில் குக்கி இனத்தைச் சேர்ந்த போராட்டக்காரர்கள் சிலர் நேற்றைய தினம் திடீரென வன்முறையில் இறங்கினர். இதனால் அப்பாவி மக்கள் காயமடைந்தனர். இதற்கிடையே மத்திய பாதுகாப்பு படையினர் குக்கி இன கிளர்ச்சியாளர்களை தடுத்து நிறுத்த முயன்றனர். அப்போது அவர்கள் ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தினர். அவர்களது வாகனங்கள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தியதற்காக ராணுவ வீரர்கள் பதிலடி கொடுத்தனர். இந்த சூழலில் தான் சந்தேகத்திற்குரிய நபர்கள் சிலர் ஜிரிபா மாவட்டத்தில் உள்ள போரோபிக்ரா காவல் நிலையத்திலிருந்து தாக்குதலை தொடங்கியுள்ளனர். நிலைமை கைமீறி போனதால் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் என்கவுண்டரும் அரங்கேறியதாக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் அந்த காவல் நிலையத்தை ஒட்டி இடம்பெயர்ந்த நபர்களுக்கான நிவாரண முகாமும் உள்ளது. தாக்குதல் நடத்தியவர்கள் முகாமையும் குறிவைத்து தாக்கியிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த தாக்குதலின் போது 11 குக்கி போராளிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதில் சில வீரர்களும் காயமடைந்துள்ளனர். மணிப்பூரில் நடைபெற்ற வன்முறையில் இதுவரை 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். எனினும் இந்த வன்முறை இன்றளவும் முடிவுக்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Khul ba chai na jing. Khula pana hung do lai op to kilo ve.
Cinema தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkeeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkeeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.